அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Kayal Vision. ARC மற்றும் காயல் கிச்சன் இணைந்து நடத்தக்கூடிய ஹஜ்ஜுப் பெருநாளுடைய Eid mela. இந்த ஈத் மேலாவுடைய டே 2, இரண்டாவது நாள். இந்த இரண்டாவது நாள் இன்னைக்குள்ள நிகழ்வுகள், இன்னைக்கு என்னென்ன இந்த மேலால நடக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். கடந்த முறை ரமலான் நடத்தின அந்த மேலாவை விட ஒரு படி சிறப்பாகவே இந்த முறை நடக்குது. நிறைய பெண்கள் நம்ம எதிர்பார்த்தபடியே ஃபேமிலி வர்றாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா காயல்பட்டினத்தை தழுவி உள்ள எல்லா ஊர்களும் உள்ள ஃபேமிலி தான் வர்றாங்க. இவ்வளவு தூரமா இருந்தாலும் இங்க வந்து ஒரு பாதுகாப்பு இருக்கு. இங்க நம்ம ஆட்கள் நடத்துறாங்க, ரொம்ப வந்து கண்ணியமா நடத்துவாங்க. அது மட்டும் இல்ல, இது வந்து ஒரு பயனுள்ள ஒரு பொழுதுபோக்குக்கான அம்சங்கள் இருக்கு. ஆடல் பாடல் கூத்து, இந்த தேவையற்ற வினோத வேடிக்கைகள்லாம் இல்லை. அப்படிங்கிறதுனால நம்மளை நம்பி நம்முடைய அந்த வார்த்தையை மதிச்சு நம்முடைய சப்ஸ்கிரைபரா இருக்கட்டும், நம்ம ஊர்க்காரங்களா இருக்கட்டும், எல்லாருமே இந்த மேலால பங்கெடுக்கிறாங்க. இதை பார்க்கறதுக்கு ரொம்ப மனமகிழ்ச்சியா இருக்கு. ஸோ நாளைக்கு மூன்றாவது நாள் அந்த பதிவையும் தர்றேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த மேலால என்னென்ன இருக்குங்கிறத பார்க்கலாம். இந்த மேளாவுக்கு எந்த இடையூறும் இல்லாத வகையில ஃபுட்பால் டோர்னமெண்ட் நடந்துட்டு இருக்கு. ஒரு மேட்ச் ஒன்று நடத்திட்டு இருக்காங்க. ஸோ சுத்தி வர வலை இருக்கிறதுனால பாதுகாப்பு, எந்த பந்து வெளியே வராது, யாருக்கும் எந்த இன்ஜுரி எந்த காயமும் ஏற்படாது. அந்த அளவுக்கு வலை பின்னலோட ரொம்ப சூப்பராகவே போட்டிருக்காங்க. ஃபுட்பால் மேட்ச் பசங்க ரொம்ப உற்சாகமா விளையாடிட்டு இருக்காங்க.
ஏஆர்சிக்கு மேலே வந்தால் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
நல்லா என்ஜாய் பண்ணீங்களா?
ஆமாம்.
என்ன பண்டமெல்லாம் வாங்கி சாப்பிட்டீங்களா?
ஆமாம்.
அப்படியா? Right, very good. எல்லாருக்கும் ஈத் முபாரக் சொல்லிருங்க.
Happy Eid Mubarak.
Happy Eid Mubarak.
அதாவது ஏஆர்சி காயல் கிச்சனுங்கிற ஆடு பார்த்துட்டு தான் நானே இந்த இடத்துக்கு வந்தேன். மாஷால்லா ரொம்ப அற்புதமா இருக்குது. நம்ம ஃபேமிலியோட தான் எல்லாரும் வந்திருக்கிறோம். மாஷால்லா ரொம்ப அற்புதமா அரேஞ்ச்மெண்ட் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா நிறைய ஸ்டால்ஸு, நிறைய இடத்துல ஸ்டால்கள் போட்டிருக்காங்க. பெண்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே இங்கே சேல்ஸ் நடந்துகிட்டு இருக்குது. அது மாதிரி காயல் நிற்காக .com இந்த ஒரு இதையும் இங்கே வந்து அமைச்சிருக்காங்க. மாஷால்லா ரொம்ப அழகா இருக்குங்க.
எல்லாரும் இந்த 3 நாள் போட்டிருக்காங்களா, அந்த 3 நாளைக்கு எல்லாரும் பயன்படுத்தினா நல்லா இருக்கும். ஏன்னா பொழுதுபோக்கு எல்லா இடத்துக்கும் போறீங்க. இந்த ஏஆர்சிக்கு இந்த காயல் கிச்சன் போட்டிருக்கிற இந்த மேளா வந்து பாருங்க. மாஷா அல்லாஹ் ரொம்ப அற்புதமா இருக்கு. உங்கள் அனைவருக்கும் இதயம் கனிந்த ஈத் பெருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஏஆர்சிக்கு வந்தா நல்லா என்ஜாய் பண்ணோம். ஈத் முபாரக்.
சூப்பரா இருக்கா?
ம்.
சூப்பரா இருக்கா?
ஆமா, சூப்பரா இருக்கு.
போர் அடிக்குதா? சூப்பரா இருக்கா? பண்டமெல்லாம் வாங்கினியா?
ஆமா.
ஓகே, எல்லாருக்கும் ஈத் முபாரக் சொல்லிருங்க.
ஈத் முபாரக்.
எல்லாருக்கும் ஈத் முபாரக்.
எல்லாருக்கும் ஈத் முபாரக்.
Okay, bye.
ARC ரொம்ப ஜாலியா இருந்துச்சு, என்ஜாய்மெண்ட்டும் இருந்துச்சு. ஈத் முபாரக் எல்லாத்துக்கும்.
Eid Mubarak. பண்டமெல்லாம் வாங்கி சாப்பிட்டீங்களா?
எல்லாத்தையும் சாப்பிட்டோம்.
எல்லாம் சுத்தி பார்த்தீங்களா?
ஆ.
ரொம்ப விளையாட்டுலாம் வச்சிருக்காங்களா? போனீங்களா?
ஆ.
Right, okay, very good.
எல்லாத்துக்குமே ஈத் முபாரக்.
எல்லாத்துக்கும் ஈத் முபாரக். Very good.
நாங்க ஏஆர்சிக்கு வந்தோம், ஜாலியா இருக்கும், என்ஜாய் பண்ணோம். எல்லாத்துக்கும் ஈத் முபாரக்.
Eid Mubarak. பண்டம்லாம் வாங்கி இல்லையா?
ஆமா. பாப்கார்ன் தின்னோம், ஐஸ்கிரீம் தின்னோம், எல்லாமே தின்னோம்.
பாப்கார்ன் எல்லாம் சாப்பிட்டீங்களா?
ஆமா. ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த இது ஏஆர்சி வந்து நல்லா இருக்கு. நான் ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டேன். காட்டன் கேண்டிலாம் நல்லா இருந்துச்சு. பாப்கார்ன்லாம் நல்லா இருந்துச்சு.
அப்படியா?
ஆமாம், நான் கொண்டாடினோம்.
பெருநாள்லாம் கொண்டாடினீங்களா? வட்டிலப்பம் கோழியப்பம் எல்லாம் சாப்பிட்டீங்களா?
ஆ.
ஆ, நல்லா இருந்துச்சா? இங்க என்ன சாப்பிட்டியா?
ம். இங்கே வந்துட்டு காட்டன் கேண்டி சாப்பிட்டோம்.
அப்படியா? ஓகே, எல்லாம் சுத்தி பார்த்தீங்களா?
சுற்றி பார்த்தோம்.
எல்லா விளையாட்டும் போனீங்களா?
அப்புறம் Abdul Rahman Hafiz.
ஓகே, உங்க பேரு? Abdul Rahman. Okay, very good. ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த எல்லாரும் ஒன்று போல பெருநாள் கொண்டாடிட்டு ஒரு இடத்துல மீட் பண்றதுல ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எல்லாம் தெரிஞ்ச முகங்களும் நல்ல பலவன ஆட்களுமா இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
குறிப்பா ஃபேமிலிஸ் நிறைய இருக்கு.
நிறைய ஃபேமிலிஸ் இருக்காங்க, நல்ல என்டர்டைன்மெண்ட்ஸ் இருக்குது, நல்ல சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் இருக்குது, பொருள்களும் நல்லா இருக்குது. Very good.
அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம பெருநாள் ஒன்று கூடலில் வந்து எல்லாம் கடற்கரைக்கு போவாங்க. ஆனால் அந்த கடற்கரைக்கு போனால் அந்த அன்ஈஸியாக இருக்கும். ஆனால் இப்போ ஏஆர்சின்னு ஒன்று நம்ம திறந்தனால இங்கே வந்து ரொம்ப ஃப்ரீயாக நம்ம வந்து வந்து போகிறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பார்க்கறதுக்கு பிள்ளை எல்லாம் எல்லாம் தெரிஞ்ச முகங்கள் வந்துட்டு ஒரு டீசெண்டாக ஒரு என்டர்டெயின்மெண்ட்டில் மாஷா அல்லாஹ் நல்லா பண்ணிக்கிறாங்க. ஆனால் வருங்காலத்தில் கொஞ்சம் கூட ஸ்டால்கள் போடணும், போட்டால் தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால் ஏஆர்சியில் வந்து நல்லா பரவாயில்ல. நீங்கள் சீப் அண்ட் பெஸ்ட்டாக எல்லாம் அந்த பேகு இதெல்லாம் வந்து வாங்கினேன் ஏஆர்சி. அதனால நல்லா சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஒரு டிஸ்கவுண்ட் போட்டு தந்தாங்க. ஜஸாக்கல்லா ஹைரா, நல்லா பண்ணிக்கிறீங்க. வருங்காலத்தில் இது மாதிரி நல்லா நிறைய ஸ்டால்களை கூட்டி நல்லா சிறப்பாக செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அடுத்தது அடுத்தது
முபாரக். அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே ஏஆர்சிக்கு வந்தோம். அல்ஹம்துலில்லாஹ், நல்லபடியாக எல்லாம் நல்லா அருமையாக இருந்துச்சு. பீச்சுக்கு வர்றதை விட கொஞ்சம் ஃப்ரீயாக ரிலாக்ஸாக ஃபேமிலியோட வர்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. குழந்தைகளோட நல்லா என்ஜாய் பண்ணாங்க. ஃபேமிலியோட பிள்ளைங்களோட நல்லா என்ஜாய் பண்ணி நல்லா சாப்பிட்டோம். இங்குள்ள ஏஆர்சி கேஃபில் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த மேலாக்கு, ஈத் மேலாக்கு இதை விட நிறைய ஸ்டால்ஸு, அப்புறம் என்டர்டைன்மெண்ட், குழந்தைகளுக்கு என்டர்டைன்மெண்ட் போடுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னும் மக்கள் நல்லா கவரும். இது ஏஆர்சி டீம் மேனேஜ்மெண்ட்டுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் அர்ஷத்துக்கும் ரொம்ப thanks இது மூலமாக சொல்லிக்கிறேன்.
என்ன என்ஜாய் எல்லாம் பண்ணீங்களா? சூப்பரா இருந்துச்சா? நீங்க பண்டமெல்லாம் வாங்கி சாப்பிட்டீங்களா? பாப்பாட ஜேபெல்லாம் காலியா இருக்குமா இல்லையா? நாளைக்கு வருவீங்களா? நாளைக்கு வருவீங்களா? வரணும்னா okay, bye. Okay, Eid Mubarak, bye bye bye. Okay, இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாம். நாளைக்கு வாங்க.
இது த்ரெஸ்லாச்சஸில் ரெண்டு வகை இருக்குது. இது வந்து சால்டட் கேரமல் த்ரெஸ்லாச்சஸ், இது வந்து chocolate tres leches, millionaire cheese cake, mango cheese cake, hazelnut cheese cake, pistachio cheese cake and hot chocolate with topping. Kaya blondie and brownies sale பண்ணுறோம். Blondie is purely made of white chocolate and brownies are made of brown chocolate, dark chocolate. இது வந்து சீஸ் கேக், இது வந்து பேக்ட் சீஸ் கேக். அதுக்கு மேலே வந்து hazelnut topping which is purely made from home. 80% hazelnut, sugar and வந்து ஆயில் எதுவுமே யூஸ் பண்ணுறது இல்லை, பட்டர் தான். இது வந்து வெனிலா கப் கேக். கேக் வந்து வெனிலா ஸ்பாஞ்ச் கேக் அண்ட் மேலே வந்து விப் க்ரீம் யூஸ் பண்ணுறோம். Salted caramel and chocolate pistachio ஃப்ளேவர்ஸ்லேயும் வரும். இன்னும் நம்மக்கிட்ட வந்து ப்ரௌனிஸ், பிளாண்டிஸ், திராமிசஸ், சீஸ் கேக்ல நிறைய டைப், கப் கேக்ஸ்லேயே நிறைய டைப் இருக்குது. Cake jars, hot chocolate and tres leches இருக்குது. குக்கீஸில் salted caramel, brookie, pistachio cookies and red velvet இருக்குது. நாங்கள் வந்து மற்ற இவெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் எடுக்கிறோம். சீர், பூஜா, வெட்டிங்க்கு, பர்த்டேஸ்க்கு எல்லாத்துக்கும் கேக் அண்ட் பல்க் ஆர்டர்ஸும் கொடுக்குறோம். இன்ஷால்லா கண்டிப்பாக எல்லாம் பாருங்க. பேக்கிங் கிளாஸஸும் நாங்கள் எடுக்கிறோம். ஆல்ரெடி ஒரு பேக்கிங் கிளாஸ் எல்லாம் நல்லா போயிட்டு அடுத்த பேக்கிங் கிளாஸஸ்க்கு இன்ஷால்லா நாங்கள் ட்ரை பண்ணுறோம். ஓகே.
என்னுடைய நண்பன் அன்சாரியுடைய மகள் தான் இந்த ஜக்கீஸை வந்து ரன் பண்றாங்க. அவங்கள்ட்ட பாத்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் கேக், ப்ரௌனிஸ் இருக்கு, பிளாண்டிஸ் இருக்கு, அப்புறம் tiramisu, cheese cake, cup cake, cup jar, அப்புறம் வந்து ஹாட் சாக்லேட், இந்த மாதிரி எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் பண்றாங்க. இதுல ஒரு பியூட்டி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எதுவுமே ஆர்டிஃபிஷியல்ஸ் இது யூஸ் பண்ணாம ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து ஹோம்மேட்ல தான் யூஸ் பண்றாங்க. ஹோம்மேட் கம்ப்ளீட் அந்த மேல போற டாப்பிங் கூட ஹோம் அவங்களா தான் தயாரிக்கிறாங்க. ஸோ நல்ல டேஸ்டா இருக்கும், நல்ல தரமான ஒரு உணவாகவும் சொல்லலாம். மற்ற கடைகள்ல வாங்குறதை விட இங்க வாங்கும்போது உங்களுக்கு ஹைஜீனோட இருக்கும், அதே மாதிரி தரமான ஒரு பொருளும் கிடைக்கும். ஹோம்மேடுங்கிறது கொஞ்சம் சிறப்பு தானே, கடைகள்ல வாங்குறதை விட ஹோம்மேடுங்கிறது ஒரு சிறப்பா இருக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. என்னோட பேரு ஜாரா. நான் வந்து காயல்பட்டினத்துலேருந்து வரோம். ஏஆர்சிக்கு வந்து ரொம்பவே எல்லாம் பிடிச்சிருந்துச்சு. கேக்லாம் நல்லாவே சாப்பிட்டோம். எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப எல்லாமே எனக்கு வந்து பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. இந்த இடத்துலயே எனக்கு வந்து ஒரு பிடிச்ச கடைன்னா அது மக்கிக்கா கடை தான். அது ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு. அந்த இடத்துல நான் ப்ரௌனிஸ்லாம் இருந்துச்சு.
மக்கிகா கடைக்குறதுல என்ன வச்சிருந்தாங்க?
எனக்கு அது சாப்பிடணும்னு ரொம்ப ஆசை.
ஜக்கீசா அந்த திறமைசெல்லாம் வச்சிருந்தாங்க. அதான்
அங்க உள்ளது எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
சரி, ஓகே.
ஆனா ப்ரௌனி மட்டும் சாப்பிட இல்லாம போயிட்டு, ஏன்டா அந்த இது காலி ஆகிடுச்சு.
ஏன்
நாங்க அப்பவே வந்தோம். ஆனா எனக்கு அது ரொம்ப திங்கணும்னு ஆசை. ஹாட் சாக்லேட்லாம் தின்னும் ரொம்பவே டேஸ்டா இருந்துச்சு எல்லாமே.
நாளைக்கு இப்ப நாளைக்கு வந்து ப்ரௌனி சாப்பிட வேண்டியதுதானே?
இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா வருவோம்.
என்ன பாப்பாட பர்செல்லாம் காலி ஆக்கிடணும், சரியா? ஓகே, எல்லாருக்கும் ஈத் முபாரக் சொல்லி.
அனைவருக்கும் ஈத் முபாரக். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வணக்கம். நம்ம திருநெல்வேலி பொன்குக்குலேருந்து வந்திருக்கோம். அதாவது காயல்பட்டினத்தோட ஃபர்ஸ்ட் எக்ஸ்போ இது. நம்ம இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கோம். இவங்க வருஷம் வருஷம் நடத்திட்டு தான் இருக்காங்க. நம்ம இது ஃபர்ஸ்ட் டைம் ஏஆர்சியோட இந்த எக்ஸ்போ நல்லா கிராண்டா பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னா இங்க எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்கு இவங்களுக்கு. என்னன்னா ஃபேமிலியா வந்தாங்கன்னா இந்த ஃபேமிலிக்கு எல்லா சேஃப்டியுமே பண்ணி கொடுத்துட்றாங்க. ஃபேமிலியா வந்தாங்கன்னா அவங்க ரெஸ்ட் ரூம் எல்லாமே அவங்க சேஃப்டி பண்ணி கொடுக்குறாங்க. நம்ம ஃபர்ஸ்ட் டைம் நம்ம பொன்குக் வந்து நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். காயல்பட்டினம் மக்களுக்கு நம்ம அதை சொல்லவே வேண்டாம். பொன்குக் பணியாளர்னாலே ஒண்ணுதான், ஓகேவா? நம்ம இந்த டைம் எதுக்கு இங்க வந்திருக்கோம்னா, நம்மளை தேடி அவங்க எப்பவுமே வராங்க, அவங்கள தேடி நம்ம வரணும் அப்படின்னு தான் நம்ம ஓனரோட விருப்பம். அதனாலதான் இந்த வாட்டி நம்ம தேடி இங்க வந்திருக்கோம். அதனால நம்மளோட பிராண்டில் இருக்க எல்லா பிராண்டும் ஓன் பிராண்டு இருக்கிற பொன்குக், இந்த குக்கர், நான்ஸ்டிக் எல்லாமே ஓன் பிராண்டு எல்லாமே 50% இந்த எக்ஸ்போ ஏஆர்சி நம்மகிட்ட கேட்டிருக்காங்க, நீங்க வந்து பண்ணி கொடுங்கன்னா அதுக்காக நம்ம ஓன் பிராண்டை 50% போட்டு கொடுத்துருக்கோம். எல்லாமே காயல்பட்டினம் மக்களுக்காக தான். நீங்க அதனால கண்டிப்பா இன்னும் ஒரு நாள் இருக்கு, அந்த ஒரு நாள் கண்டிப்பா வந்து விசிட் பண்ணணும். இன்னைக்கு விசிட் பண்ணாத எல்லாருமே நாளைக்கு கண்டிப்பா வாங்க. இந்த ஆஃபர் உங்களுக்காக நாங்க தேடி வந்து கொடுத்துருக்கோம், ஓகேவா? கண்டிப்பா வந்து விசிட் பண்ணுங்க. ஏஆர்சியோட எக்ஸ்போ வந்து ரொம்ப கிராண்டா இருக்கு, எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு வந்துருக்கு.
நான் ஏஆர்சிக்கு வந்துக்கிறேன். இங்க ரொம்ப என்ஜாய்மெண்டா ஜாலியா இருக்கு.
உங்க பேரு?
Thank you. Zahira.
Zahira. நல்லா என்ஜாய் பண்ணுங்க. ஏன்னா பெருநாள்லாம் கொண்டாடுனீங்களா?
ம், ஆமா.
சரி, ஓகே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாய்.
பாய்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இது வந்து பாரத் மொபைல்ஸ். நம்ம வந்து தாயம்பள்ளி பக்கத்துல கடை வச்சிருக்கோம். இப்போ நம்ம கிட்ட என்ன ப்ராடக்ட் இருக்குன்னா கீ செயின்ஸ் அவைலபிளா இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்மளோட ஓன் ப்ராடக்ட் ஃபுல்லா அத்தர் எல்லாமே இருக்கு. நம்ம எல்லாமே ஓன் ப்ராடக்ட் தான். அது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட டெம்பர் கிளாஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. All model temper glasses, skins எல்லாமே அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே நம்ம ஆஃபர்ல 75 ருபீஸ்க்கு நம்ம போட்டுட்டு இருக்கோம். நமக்கு ஷாப்லனா நமக்கு ஷாப்ல வந்து டெம்பர் கிளாஸ்ல 150 200 வரும். இப்போ நம்ம ஆஃபரா நம்ம மேலனால 75 ருபீஸ்க்கு போடுறோம். எல்லாமே D+ quality temper தான். நீங்க கடையில வாங்கினா 150 குறைஞ்சி வராது. இது வந்து மொபைல் ஸ்கின்னு. இது மொபைல் பேக்ல வந்து ஸ்கிராச்சஸ் ஆகாம இருக்கிறதுக்கு ஒட்டுறது. அது மட்டும் இல்லாம நம்ம வெளியில ஷாப்லனா 250 200 ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. இது 100 ருபீஸ்ல இருந்து 70 இருக்கு. இது வந்து 70. இந்த மாதிரி கேசஸ்லாம் 70 80 அந்த ரேஞ்சில் இருக்கு. இப்போ வந்து மேல ஆஃபர்ஸ் போய்கிட்டு இருக்கு. நாளைக்கு ஒரு நாள் தான் லாஸ்ட் டேட் இருக்கு. இன்ஷால்லா சப்போஸ் நீங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா ஷாப்புக்கு தான் நீங்க வரணும். நம்ம ஷாப் எங்க இருக்குன்னு லொகேஷன்னா தாயம்பள்ளி பக்கத்துல இருக்கு. One way road, Thayamballi to Nesuthur road டேனிங்ல இருக்கு பாரத் மொபைல்ஸ்.
இந்த கிச்சன் இங்க தான் வாங்கினா சூப்பரா இருக்கு.
காட்டுங்க, கிச்சனை காட்டுங்க. வாவ், போட்டோ எடுங்க பாப்போம். போட்டோ ஆன் பண்ணுங்க. வாவ், சூப்பரா இருக்கு.
அந்த போன்ல தெரியுதே.
Wow, okay okay, good girl, thank you.
நானும் வாங்கியிருக்கேன்.
நீங்களும் வாங்கிருக்கீங்களா? Very good, very good. எவ்வளவு இது? அது என்ன செய்யும் அது?
150. நானும் வாங்கினேன், இவனும் வாங்கிக்கிறான்.
Very good. அது என்னது இது கிச்சன்? இன்னைக்கு இரண்டாவது நாள் இந்த ஈத் மேளாவுடைய டே 2 ரொம்ப சிறப்பாகவே நிறைவேறிடுச்சு. இப்போ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா 11 மணி ஆகுது. 11 மணிக்கும் கூட்டம் இருக்கு. ரெஸ்டாரண்ட் ஃபுல்லா இருக்கு. மனமகிழ்வோட இந்த ஏஆர்சிக்கு வந்து உணவு அருந்துறாங்க. கூடவே பார்த்தீங்கன்னா நிறைய ஷாப்பிங் நிறைய பண்ணியிருக்காங்க. பொன் குக்கு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, நிறைய பேக்ஸ், குழந்தைகளுக்குள்ள ஐட்டங்கள், விளையாட்டு ஐட்டங்கள், ஸோ எல்லாமே என்ஜாய் பண்ணாங்க. கிட்ஸ் எல்லாருமே, குழந்தைகள் எல்லாருமே அதான் சொன்னாங்க, ரொம்ப சூப்பரா ரொம்ப சூப்பரா இருக்குன்னு. ஸோ நாளைக்கு வந்து ஃபைனல் மூணாவது நாள். ஸோ நாளைக்கு இதை விட சிறப்பா இருக்கணும். கொஞ்சம் நேரத்தோடய வந்துருங்க. ஏன்னா மகரிபுக்கு பிறகு வந்துட்டா கூட உங்களுடைய டைம் இங்கே கூடுதலாக ஸ்பெண்ட் பண்ணலாம். குழந்தைகளுக்கு விளையாடக்கூடிய இடங்கள் இருக்கிறதுனால அந்த குழந்தைகளுக்காக வேண்டி உங்களுடைய டைமை ஸ்பெண்ட் பண்ணலாம். ஸோ இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி கூறி நாளை நடக்கக்கூடிய அந்த மூன்றாவது நாள் நிகழ்வும் சிறப்பான முறையில் நடைபெறுவதற்கு வல்ல ரஹ்மானிடம் பிரார்த்தித்தவனாக இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.